விக்னேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
பைரவ கணபதியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் பிரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் ராகு தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மகாகால பைரவாய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மகாகால பைரவியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
தேய்பிறை அஷ்டமி தின சங்காபிஷேக பூஜையே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி தின மகாகால பைரவ பூஜையே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி தின மகாகால பைரவரின் சங்காபிஷேக பூஜையே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்திர கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கட்டநட்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் ஸ்தம்பரிக்க சத்துருகள் சம்பரிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்திட்டு அருள்வாயிறைவா. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அஷ்டமி தின மகாகால பைரவரின் கார்த்திகை மாத 1009 சங்குகளின் சங்காபிஷேக பூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாயறைவா. அரகராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நமச்சிவாய நமக. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்ட வரங்களை சிவாய நம சிவாய நம சிவாய ஓம். மானவ சிவாய மானவ சிவாய மானவ சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வானம சிவாய வானம் சிவாய வானம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். மகாகால பைரவனுக்கு, கால பைரவனுக்கு, கால பைரவிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வரிக்கு ரோகரா ரோகரா ரோகரா. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அஷ்டமி தின மகாகால பைரவ பூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டருள்வாய் இறைவா. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்ட வரங்களை சம்பலித்திட்டருள்வாய் இறைவா. இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல் வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்ட வரங்களை ஸ்தம்பரித்திட்டருள்வாய் இறைவா. தேய்பிறை அஷ்டமி தின மகாகால பைரவரின் சர்வ பூஜா பலம் 1009 சங்குகளை பூஜித்த பலனும் 1009 சங்குகளை அபிஷேகித்த பலனும் உலக மக்களுக்கெல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட்டருள்வாய் இறைவா. விவசாயிகள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாய நிலங்கள் செழிப்புற்று வளர, ஏர்முறைகள் எல்லாம் சீர்பெற, விவசாயம் பெருகிட, விளையாத நிலங்கள் விளைச்சல் பெருக, விவசாயி விதைத்த விதையெல்லாம் முளைத்தெழ, மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட, விவசாய மக்கள் அவன் மக்கள் விவசாயம் பயில அருள்வாய் இறைவா. வற்றாத அன்னம் தருக இறைவா, வளமான அன்னம் தருக இறைவா, வற்றாத மழை தருக இறைவா. விவசாயம் பெருக, பஞ்சம் பசி பட்டினி தீர, வற்றாத உணவிற்காக வற்றாத மழை தந்திட்டு அருள்வாய் இறைவா.